வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே கங்கைகொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் உண்டியல் காணிக்கையாக கடந்த 3 மாதத்தில் 4,11,627 ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கங்கைகொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள சோழ பேரரசி மாமன்னன் ராஜேந்திர சோழனால் அமைக்கப்பட்ட பிரகதீஸ்வரர் ஆலயம் உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. மேலும் யுனெஸ்கோவால் பராமரிக்கப்படும் இத்தொன்மையான புராதன சின்னமாகவும் உள்ளது. இவ்வாறு சிறப்பு வாய்ந்த இக்கோவிலின் உண்டியல் காணிக்கை என்று பொதுமக்கள் மற்றும் கோவில் பணியாளர்கள், கோவிலின் செயல் அலுவலர் முன்னிலையில் எண்ணப்பட்டது. இதில் பணமாக 60,547 ரூபாயும், சில்லறையாக 3,51,130 மற்றும் வெளிநாட்டு பணமாக $2 என மொத்தம் 4,11,627 ரூபாய் காணிக்கையாக கடந்த 3 மாதத்தில் பெறப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த வருடம் 8 லட்சமாக இருந்த உண்டியல் காணிக்கை இவ்வாண்டு உண்டியல் காணிக்கை 12 லட்சமாக உயரக்கூடும் என எதிர்பார்ப்பதாக கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.